வணக்கம் UTV நேயர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். இன்று இரவு 10 மணி முதல் நாளை காலை 6 மணி வரை நாடளாவிய ரீதியிலே ஊரடங்கு சட்டத்தை அமுல் செய்வதாக அரசு அறிவித்திருக்கின்றது. அந்த செய்தியை நாங்கள் மீண்டும் அறிய தருகின்றோம். நாடளாவிய ரீதியிலே இன்று இரவு 10 மணி முதல் நாளை காலை 6 மணி வரையிலே ஊரடங்கு சட்டம் நாடு முழுவதும் பிறப்பிக்கப்படுவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்திருக்கின்றது. இன்றைய தினம் வாக்களிப்பின் போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் அறிவித்திருந்தார். அவசியம் ஏற்படுமாயின் ஊரடங்கு சட்டத்தை அமுல் செய்வதற்கு தயார் என அறிவித்திருந்தார். அதன்படி தற்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்திருக்கிறது, நாடளாவிய ரீதியிலே நாளை காலை 6 மணி வரையிலே ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஊரடங்கு சட்ட விதிமுறைகளை மீறாமல் பொதுமக்கள் நடந்து கொள்ளுமாறு போலீசார் கேட்டுக்கொள்கின்றார்கள்.